ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, சட்டென என் கொடியை தொடு. வரும் செவ்வாய்க்கிழமை உன் கையில் ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். ஆம் செல்லமே, என் கொடியை தொட்ட நேரத்தில் விரைவில் உனக்கு ஒரு புதிய அத்தியாயம் நடைபெறப் போகிறது. ஒரு புது நல்ல வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்லப் போகிறேன். என் செல்லப்பிள்ளை, வருடக்கணக்காக நீ கூனி குறுகி புழுங்கி தவித்து அனுபவித்து வரும் மனவேதனைகள், துயரங்கள், துக்கங்கள், மனவழிகள், அவமானங்கள், அசிங்கங்கள் மற்றும் வருடக்கணக்காக தினமும் நேரங்காலம் அறியாமல் என்னிடம் பல மணி நேரம் கதறி அழுது வேண்டியது எல்லாம் எப்படி வீணாகப் போய்விடும்? ஒவ்வொரு வினைக்கும் ஓர் எதிர்வினை ஒன்று உண்டு என்பது உனக்கு தெரியாதா? என்ன என் செல்லப்பிள்ளையே, இதற்கிடையில் உனக்கு தடங்கங்கள், தடைகள், தடுமாற்றங்கள், பரிதவிப்புகள் உனக்கு வந்திருந்தாலும் அவையெல்லாம் என் பாதுகாப்புடன் தான் உனக்கு நடந்தன. உனக்காக ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியை பெற நீ தயாராக இரு. நீ வேண்டியது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் அது உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. கஷ்டம் தரும் நிலைகளை எல்லாம் உடைத்து சுக்கு நூறாக தகர்த்து எரிந்து உன்னை புதிதாக தோன்ற வைப்பேன். நல்லதொரு மனிதனாக இந்த உலகுக்கு உன்னை அடையாளம் காண்பிப்பேன். எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்லும் வாக்குதான் இன்னும் நம்மை உயிர்ப்போடு ஓட வைக்கிறது. நான் விரும்பும் விஷயம் ஒன்றே ஒன்றுதான். என் மீது பக்தி, பூரணமான பக்தி. இந்த பூரணமான பக்தி என் மீது இருந்தால் உனக்கான நம்பிக்கை வரும், பொறுமை வரும். எல்லாம் இந்த முருகப்பெருமான் அனுமதிப்பது என்று அறிவு வரும் உனக்கு. பிறகு அனைத்தும் நன்மையாகத்தான் முடியும். ஏனென்றால் உன் பல நாள் கவலை ஒரு முடிவுக்கு வரப்போகிறதல்லவா? உனக்கான சந்தோஷங்கள் பெருகப் போகிறதல்லவா? உனது துக்கங்கள் தீரும் நிலை வந்து விடுகிறது அல்லவா? இவையெல்லாம் பார்க்கும் பொழுது என் செல்லப்பிள்ளை மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் அவனுடைய குடும்பத்தோடும் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் என்று நான் மகிழ்ச்சியுடன் உனக்கு அருள்வாக்கு தருகிறேன்.
உனது கடன் பிரச்சனைகள், மன வலிகள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாம் பந்தாக பறந்து ஓடப்போகிறது பஞ்சாக. கவலை வேண்டாம். வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் உனக்கானது நிச்சயமாக நடக்கும். அந்த வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிச்சயமாக உண்டாகும். அந்த வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் அந்த நேரத்தில் நீ நினைத்தபடியே அனைத்தையும் நடத்தி தருகின்றேன் உன் முருகப்பெருமான். நீ என்னை விரும்பினால் நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அப்படி இருக்கையில் பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, சில காயங்களுக்கு பிரிவுதான் மருந்து. எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி மட்டும்தான். நான் சொல்வது உனக்கு புரிகிறதா என் செல்ல பிள்ளையே? பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என்று சொல்லி யாரிடமும் அழாதே. ஏனென்றால் யாரும் இந்த உலகில் ஆறுதலாக இருக்க மாட்டார்கள். உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது இந்த முருகப்பெருமானின் கடமை அல்லவா? இனி உனக்கு நன்மைகள் மட்டுமே தான் நடக்கப் போகிறது. ஏதோ ஒன்றிற்காக நம்மை முருகப்பெருமான் காக்க வைக்கிறார் என்றால் அதில் 1000 நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காகத்தான் இருக்கும் என்பதை நீ மனதார நம்ப வேண்டும். அதை மனதார உணர்ந்தால் அதற்கு சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நான் உனக்கு எது கொடுத்தாலும் அது சிறந்ததாகவே இருக்கும். அதை முழுமையாக நீ ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உனக்கு வர வேண்டும். நீ எண்ணங்களை மட்டும் உயரத்தில் வைத்துக்கொள். அப்போதான் உனக்கான சிறு சிறு சந்தர்ப்பங்களை கூட தெளிவாக உன்னால் உணரக்கூடிய முடியும். அந்த இடத்தில் தெளிவான சிந்தனை இருந்தால் போதும். நீ எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அது இலகுவாக சரி செய்து விடுவாய். நொடிக்கு ஒரு முறை என்னை அழைக்கிறாய் அல்லவா, முருகா, கந்தா, கடம்பா என்று. என்னை அழைக்கும் பட்சத்தில் என் செல்லப்பிள்ளை உனக்கு தைரியமாக இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். அழாமல் இரு. உன் முகத்தில் புன் சிரிப்போடு எப்பொழுதும் எல்லோரிடமும் பழகு. உன் முருகாப்பெருமான் நான் இருக்கிறேன், தைரியமாக இரு. என் செல்லப்பிள்ளைக்கு நான் தைரியத்தை எப்பொழுதும் கொடுத்து தான் இருக்கிறேன். சில இடங்களில் நீ அவமானம் அடையும் பொழுது கவலைப்படாதே. அந்த அவமானம் உனக்கு பல பாடங்களை கற்றுத்தரும். அந்த அவமானம் ஏன் ஏற்பட்டது என்று சற்று யோசனை செய். சில பேர் உன்னை வஞ்சிக்கப்பட்டிருக்கலாம். சில பேர் உன்னை கோபமாக திட்டியிருக்கலாம். கடுஞ்சொற்களால் உன்னை பேசியிருக்கலாம். இல்லை உன்னை பற்றி பலரிடம் அவமானமாக சொல்லியிருக்கலாம். அவற்றையெல்லாம் கடந்துவிடு. இப்பொழுது நீ அவமானப்படும் பொழுதுதான் அவர்கள் யார் என்று உன்னால் உணர முடிகிறதல்லவா? இவ்வளவு நாள் உன்னிடம் சிரித்து சிரித்து பேசியிருப்பார்கள்.
உன்னிடம் சிரித்து சிரித்து பேசி கடைசியில் உன் முதுகில் குத்துகிறார்கள் என்றால் அவர்களைத்தான் நான் அடையாளம் காட்டினேன். அவர்களிடமிருந்து தூர விலகிவிடு. மரியாதை இல்லாத இடத்தில் நீ ஒரு நிமிடம் கூட அந்த இடத்தில் இருக்கக்கூடாது. நீ திரும்பி அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று மட்டும் நினைத்து விடாதே. அது மிகப்பெரிய தவறு. அவர்களை உன் முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் செல்ல பிள்ளையை யார் அழுக வைத்தாலும் மனம் நோகும்படி பேசினாலும் உன் முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்கிறேன். அதற்கெல்லாம் சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அவர்களை பழி வாங்க வேண்டும் என்று நினைத்தால் நீ அவமானப்பட்டு போய் விடுவாய். ஏனென்றால் அவர்களுக்கும் உனக்கும் வித்தியாசம் வேண்டாமா? நீ பொறுமை காத்திரு, அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு ஒரே குறிக்கோள், எல்லையில்லாத ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை. இவற்றில் என் செல்லப்பிள்ளை நீ பயணித்தால் நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைக்காமலா போய்விடும்? கண்டிப்பாக வெற்றி கனியை பறித்து அதை என்னிடம் காட்டுவதற்கு ஓடோடி வருவாய். முருகா, நான் வெற்றி கனியை பறித்து விட்டேன், எனக்கு நீ வெற்றி அருளை கொடுத்து விட்டாய் என்று மனமுருக என்னிடம் ஓடோடி வருவாய், கந்தா கடம்பா என்று. அந்த நேரத்தில் மனமுருகி என் செல்லப்பிள்ளையை நான் பார்ப்பதற்கு என் மனம் சந்தோஷம் அடையும். ஆகவே உனக்காக ஆசீர்வதித்தது இன்று நடப்பதெல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும் என்று சத்திய வாக்கு அளிக்கிறேன். பயமும் தயக்கமும் உள்ளவர்களிடம் மட்டும்தான் குழந்தை தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போட்டுவிடு, வெற்றி உன் காலடியில். ஆம் செல்லமே, ஆனந்தமாயிரு, செல்வ செழிப்புடன் இருப்பாய். என் முழு மனதுடன் உன் முருகப்பெருமான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.